இரண்டு முறை விஜயிடம் பேசிய பவன் கல்யாண், இறங்கி வந்த விஜய், பாஜகவுடன் உறுதியான கூட்டணி. அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என ஒரே நேரத்தில் மத்தியில் ஆளும் அரசு, மாநிலத்தில் ஆளும் அரசு இரண்டையும் எதிர்த்து அரசியல் பயணத்தை தொடங்கிய நடிகர் விஜய்க்கு கரூர் சம்பவம் அரசியல் பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. கரூர் துயர சம்பவத்திற்கு விஜய்தான் முழுக்க முழுக்க காரணம் என திமுக தரப்பில் ஒரு நெரேட்டிவ் செட் செய்ய முயற்சிகள் நடைபெற்றது. இதே போன்று எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கும் விஜய் பக்கம் கரூர் சம்பவத்தை திருப்பிவிட்டு இருந்தாலும் அல்லது விஜய்க்கு ஆதரவாக இல்லாமல் அமைதியாக இருந்திருந்தாலும் கரூர் சம்பவத்துடன் விஜய் அரசியலும் முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் பாஜக, அதிமுக என எதிர்க்கட்சிகள் விஜய் பக்கம் நிற்க ஒரு வழியாக விஜய் கரூர் விவகாரத்தில் இருந்து மீண்டு வர முடிந்தது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் விஜயை தொடர்பு கொண்டு பேசிய போது கூட்டணி குறித்து எதுவுமே பேசவில்லை. கரூர் சம்பவத்தில் நடந்த நிகழ்வு குறித்து மட்டுமே கேட்டறிந்து உங்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்று ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் அடுத்தடுத்த இரண்டு முறை விஜயிடம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அமித்ஷா, மோடி அறிவுறுத்தலின்படி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவும் திமுகவை வீழ்த்த விஜய் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்கிற விருப்பத்தை பவன் கல்யாண் மூலம் விஜய்க்கு தெரிவித்திருக்கிறார். இரண்டு முறை விஜயிடம் பவன் கல்யாண் பேசிய நிலையில் பல விஷயங்களை விஜயிடம் அரசியல் அறிவுரையாக வழங்கியிருக்கிறார் பவன் கல்யாண். ஒரே நேரத்தில் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளும் அரசை எதிர்க்கக்கூடாது என விஜயிடம் தெரிவித்த பவன் கல்யாண் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து துணை முதல்வராக அமருங்கள். அதன் பின்பு 2029 தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் தொடர விருப்பம் இருந்தால் தொடருங்கள், இல்லை தனித்து போட்டியிடுங்கள். அதே போன்று 2031 நீங்கள் உங்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை சந்தியுங்கள் என விஜயிடம் பவன் கல்யாண் தெரிவித்திருக்கிறார். மேலும் மத்தியில் இன்னும் 3 வருடத்திற்கு மேல் பாஜக ஆட்சி உள்ளது. மத்திய அரசு துணையுடன் தமிழகத்தில் உங்கள் கட்சியை வளர்க்க பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது உங்களுக்கு நல்ல பலன் தரும் என்றெல்லாம் விஜயிடம் தெரிவித்திருக்கிறார் பவன் கல்யாண். முதல் முறை பவன் கல்யாண் பேசிய போது கூட்டணிக்கு பிடிகொடுக்காமல் பதிலளித்து வந்த விஜய் அடுத்து இரண்டாவது முறை விஜயிடம் பவன் கல்யாண் பேசும்போது சற்று இறங்கி வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் கூட்டணி தயார் என்று விஜய் சொல்லாமல், நீங்கள் முதல் முறை என்னிடம் பேசிய விஷயங்கள் குறித்து எனக்கு நெருக்கமானவர்களிடம் பேசினேன், அவர்களும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதுதான் சரி என்று தெரிவிக்கிறார்கள் என பவன் கல்யாணிடம் விஜய் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பவன் கல்யாண் விஜயிடம் பேசிய பின்பு அமித்ஷாவை தொடர்பு கொண்டு விஜய் கண்டிப்பாக கூட்டணிக்கு வருவார், நான் உறுதியாக அவரை கூட்டணிக்கு கொண்டு வருகிறேன் என அமித்ஷாவிடம் உறுதியளித்திருக்கிறார் பவன் கல்யாண்.